ஹலோ காய், சக்தி வேலை அடுத்ததா என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால், சேரன் வந்து சக்திகிட்ட என்ன கேட்குறாங்கன்னு சொன்னால், சக்தி ரொம்ப நாளாச்சு நாங்கள் எல்லாருமா சேர்ந்து டூர் போய் எங்கேயாவது டூர் போகலாமான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது சக்தி வந்து சிரிக்கிறாங்க. சிரிச்சுட்டு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், என்ன சேரா நீ இந்த மாதிரியெல்லாம் கேட்குற ஆளே கிடையாதே, நாங்கள் எங்கேயாவது டூர் போகும்போது கூட உன்னை வீட்டில் விட்டுட்டு தான் நாங்கள் போகிறோம், நாங்கள் நீ வர்றதே இல்லை, இப்போ என்ன நீயாவே கேட்குற ஏன் என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை சக்தி, எல்லாமே உனக்காகத்தான், நீ ரொம்ப நாளாகவே வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிற, ஒன்றில் வீட்டில் இருப்ப அல்லது வந்து ஆஃபீஸில் இருப்ப, பெருசாக எங்கேயுமே போனதே இல்லை, பாவம் தானே நீயும், அதனால தான் நான் இப்படி கேட்குறேன், உனக்காக நாங்கள் இது கூட செய்ய மாட்டோமான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து சக்தி சொல்கிறாங்க, நானுமே ரொம்ப நாளைக்கு அப்புறமா தான் இந்த டூருன்ற விஷயத்தை வந்து கேட்குறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் சக்தி என்ற மாதிரி வந்து சொல்லும்போது, இல்லை இல்லை நான் வந்து வேலனோட வந்து தான் எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போயிருப்பேன், இப்போ எல்லாம் வந்து நான் போனதே இல்லை, பெருசாக போகிறதும் இல்லை, போக விருப்பப்படுறதும் இல்லை, நீ கேட்கும்போது கூட எனக்கு விருப்பம் இல்லாமல் தான் இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை சக்தி, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, எங்கேயாவது தூர இடத்துக்கு நாங்கள் போயிட்டு வரலாம், நிறைய நாள் இல்லை, ஒரு பத்து நாள் எங்கேயாவது போயிட்டு வரலாம், ஃபேமிலியாக எல்லாருமே போயிட்டு வருவோமான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியா, அப்படின்னு சொன்னால் அபிக்கு ஸ்கூல் இருக்கே, எனக்கு ஆஃபீஸுக்கு போகணுமே எப்படி என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை ஒரு கொஞ்ச நாள் வந்து அபிக்கு வந்து எப்போ லீவோ அப்போ பார்த்து நாங்கள் போயிட்டு வந்துடலாம், ஒரு பத்து நாள் தானன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியா, சரி அதை வந்து அபிட்டையுமே கேட்டுடலாம், அபிக்கு எந்த இடம் பிடிக்குமோ அங்கே வந்து போயிடலாம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்படி இருக்கும்போது வந்து அபியுமே வந்து அந்த இடத்துக்கு வராங்க. அபி உனக்கு எங்கேயாவது போகிறதுக்கு பிடிக்குமான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆமாம் எனக்கு ரொம்ப பிடிக்குமே, எனக்கு ஊரெல்லாம் சுற்றி பார்க்குறது ரொம்ப பிடிக்கும். என்ன சக்தி உனக்கு இதெல்லாம் தெரியாதா, எனக்கு பிடிக்குமன்றது உனக்கு தெரியாத மாதிரியே கேட்குறன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை அபி, எங்களுக்குமே டைம் இல்லை, இப்போ தான் வந்து சேரன் மாமா கேட்குறாங்க, அதனால தான் நான் உன்னையுமே கேட்டேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியா, சேரன் மாமா எங்களை எல்லாரையும் வந்து டூர் கூட்டிகிட்டு போக போகிறாங்களான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆமாம் அபி, எப்போ உனக்கு ஸ்கூல் வந்து லீவு விடுதோ அப்போ நாங்கள் எல்லாம் போயிடலாம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி என்ற மாதிரி வந்து இவங்க சந்தோஷமாக வந்து இவங்களுக்கு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இதை கண்டிப்பாக வந்து வேலுக்கு வந்து சொல்லணும், சக்தி வந்து டூர் போக போகிறாங்க, நீயுமே அந்த இடத்துக்கு வந்துருன்ற மாதிரி வந்து இவங்க சொல்ல போகிறாங்க. ஆனால் வந்து சேரன் எதுக்காக இதை பிளான் பண்ணுறாங்கன்னு சொன்னால், சக்தியை வந்து எங்கேயாவது தூர இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் தீபனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும், வேலன் வராத இடமா பார்த்து கூட்டிகிட்டு போகணும்ன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. ஆனால் அந்த விஷயம் எல்லாம் வந்து அபி மூலமாக வந்து வேலனுக்கு தெரிய போகுதுன்றது வந்து அவங்களுக்கு தெரியாது. இப்போ அபி என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இவங்களுக்கு தெரியாமலே வந்து வேலனுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், வேலு பத்தியா உனக்கு சந்தோஷமான ஒரு விஷயம் சொல்கிற போடுறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எனக்கு சந்தோஷமான விஷயமா, எனக்கு எது பிடிக்கும் எனக்கு எது பிடிக்காதுன்னு உனக்கு எப்படி அபி தெரியுமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன வேலு இதெல்லாம் ஒரு கேள்வின்னு கேட்டுட்ருக்கிற, சக்திக்கு என்ன பிடிக்குமோ அதுதானே உனக்கும் பிடிக்கும், அதனால தான் அப்படி சொன்னேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் சக்திக்கு என்ன பிடிக்குமான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை சக்தி என்ன அதே மாதிரி வந்து வீட்டில் இருக்கிற எல்லாரையுமே சேர்த்து சேரன் மாமா வந்து ஒரு டூருக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க, அங்கே நீயும் வந்துடுறியான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து வேலன் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அது எப்படியம்மா முடியும், எனக்குமே பிடிக்கும் தான், ஆனால் நான் வந்தால் வந்து சேரன் மாமா எல்லாம் வரமாட்டாங்க, உங்களை கூட்டிகிட்டு போக மாட்டாங்க என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன வேலு, நீ தனியாக வர மாட்டியா என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. தனியாக வரலாம் தான், ஆனால் நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, எப்படி உங்களோட பேசுகிறது, அவங்க வந்து கண்டா வந்து பேசுவாங்க இல்லையா அவங்கள என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை, நீ அதுக்கெல்லாம் பயப்படவே தேவையில்லை, அதுக்கு தான் நான் இருக்கிறேன். என்ன நடக்குது, அவங்க எங்கெங்கெல்லாம் போகிறாங்க, எந்த கடைக்கு போகிறோம், எந்த இடத்துக்கு இன்றைக்கு போக போகிறோம், நாளைக்கு இங்கே போக போகிறோம், எல்லாமே வந்து நான் உனக்கு சொல்லிகிட்டே இருப்பேன். நீ அதை பற்றியெல்லாம் யோசிக்கவே தேவையில்லை. எத்தனை மணிக்கு போகிறோம், எப்போ போகிறோம், எல்லாமே உனக்கு தெரிய வரும், சரியா என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அவ்வளோத்துக்கு உங்களுக்கு தெளிவாக எல்லாம் பேச தெரியுதா என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம் வேலு, எனக்கு எல்லாமே தெரியும், எல்லா விஷயமும் எனக்கு சொல்லுவாங்க தானே என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீ சின்ன பொண்ணாச்சே, உனக்கு எப்படி எல்லா விஷயமும் சொல்லுவாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அப்படி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், எனக்கு பிடிச்ச இடங்களுக்கு தான் அவங்க கூட்டிகிட்டே போக போகிறாங்க, அதனால் வந்து இன்றைக்கு எங்கே போக போகிறோம், நாளைக்கு எங்கே போக போகிறோம் எல்லாமே எனக்கு தெரிஞ்சிருக்கு தானே வேலு, அதை வச்சு தான் சொன்னேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியா, அப்படின்னு சொன்னால் சந்தோஷம் தான், எங்கே போக போகிறீங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது வந்து போகும்போது சொல்கிறேன், இப்போவே சொல்ல மாட்டேன் உனக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பெருசாக வந்து நிறைய நாளெல்லாம் நாங்கள் நிற்க மாட்டோம், ஒரு பத்து நாளைக்கு தான் நிற்போம். அதுவுமே வந்து என்னுடைய ஸ்கூல் வந்து எப்போ லீவு விடுதோ அப்போ தான் நாங்கள் போக போகிறோம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியா, அப்படின்னு சொன்னால் பிரச்சனை இல்லை உனக்குமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம், அந்த டைம் தான் நாங்கள் போக போகிறோம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதுக்கப்புறமா வந்து வேலு கேட்குறாங்க, என்ன திடீரென்று சேரன் மாமா உங்களை எல்லாரையும் வந்து டூர் கூட்டிகிட்டு போகிறாங்க, என்ன விஷயமான்ற மாதிரி வந்து சொல்லும்போது, இல்லை சக்திக்கு வந்து ரொம்ப நாளை வந்து டூர் எதுவுமே போகலை என்ற மாதிரி வந்து வேலன் மாமா நினைச்சிட்டு தான் என்னையுமே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. என்ன மட்டும் இல்லை, குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையுமே தான் கூட்டிகிட்டு போகிறாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியா என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. கேட்டுட்டு எதுவுமே பேசாமல் இருக்கும்போது அபி கேட்குறாங்கன்னு சொன்னால், என்ன வேலு எதுவுமே பேசாமல் இருக்கிற, ஏன் இதை பற்றி யோசிக்கிற என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை, உங்களோட சேரன் மாமா சும்மாலாம் அந்த மாதிரி கூட்டிகிட்டு போகிற ஆளே கிடையாது, ஏதோ ஒரு திட்டம் இருக்குது, அந்த திட்டத்தை வந்து சக்திக்கு தெரியாமல் ஏதோ பண்ண போகிறாங்க, அந்த திட்டம் உனக்கும் புரியலை சக்திக்கும் புரியலை, ஆனால் எனக்கு புரிஞ்சிட்டுதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன வேலு சொல்கிறன்ற மாதிரி வந்து அபி கேட்குறாங்க. இல்லை இல்லை, எனக்கு புரிஞ்சாலே போதும், மற்றபடி யாருக்கும் புரியணுமென்ற அவசியம் இல்லைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து அபி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இல்லை வேலு, உனக்கு நான் சந்தோஷமான விஷயத்த சொன்னால் நீ வந்து கவலைப்படுற மாதிரி ஏதாவது சொல்லிகிட்டே இருக்கிற, ஏன் வேலு இப்படியெல்லாம் பண்ணுறன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, நீ எதை பற்றியுமே யோசிக்காத, நான் வந்து உனக்கு கவலையான விஷயங்கள் எதையுமே பண்ண மாட்டேன். நீ சந்தோஷப்படுற விஷயமும் சக்தி சந்தோஷப்படுற விஷயம் உங்களோட வீட்டில் இருக்கிற எல்லாரும் சந்தோஷப்படுற விஷயத்தை தான் நான் பண்ணுவேன். ஆனால் நான் பண்ணுற விஷயம் எதுவுமே வந்து உங்களோட சேரன் மாமாவுக்கு சந்தோஷத்தை கொடுக்காது, அது மட்டும் எனக்கு தெரியுமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நான் வந்து வேணுமெண்டெல்லாம் அதெல்லாம் பண்ண போகிறதில்ல, ஆனால் வந்து அவங்களுக்கு அது சந்தோஷத்தை கொடுக்காது. ஏன்னு சொன்னால் அவங்க வந்து ஏன் நான் வந்து கஷ்டப்படுற மாதிரியான விஷயத்தை தான் பண்ணுறதுக்கு ஆசைப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது நான் பண்ணுற விஷயம் மட்டும் அப்படி அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது அபி சொல்கிறாங்க, என்ன வேலு எனக்கு எதுவுமே புரியலை, நீ என்ன பண்ணுறதுக்கு இந்த மாதிரி எல்லாம் பேசுகிற, அவங்க என்ன பண்ணுறதுக்கு இது இந்த மாதிரியெல்லாம் பேசுகிறாங்க, எதுவுமே எனக்கு புரியலை வேலுன்ற மாதிரி வந்து சொல்லும்போது வேலு வந்து சிரிக்கிறாங்க. உனக்கு எதுவுமே புரியாது, புரியவும் வேண்டாம் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி, எப்போ வந்து நீங்கள் வந்து டூர் போகிறீங்களோ அப்போ எனக்கு சொல்லு, நானுமே வந்துடுறேன். ஆனால் ஒரு விஷயம் மாத்திரம் வந்து நீ பத்திரமா வந்து யாருக்குமே சொல்லாமல் இருக்கணுமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன விஷயம்ன்ற மாதிரி வந்து அபி கேட்குறாங்க. கேட்கும்போது இல்லை இல்லை நானுமே அந்த டூருக்கு வாரேன், உங்களோட வேற இல்லை, தனியாக வாரேன், நீங்கள் வார இடத்துக்கெல்லாம் நானுமே அங்கே வந்திருப்பேன்ன்றது நீ சக்திக்கோ அல்லது சேரனுக்கோ அல்லது உங்களோட வீட்டில் இருக்கிற யாருக்குமோ சொல்லக்கூடாதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம், கண்டிப்பாக நான் சொல்ல மாட்டேன், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராதுன்ற மாதிரி அபி வந்து சொல்கிறாங்க. சரி சரி, அந்த பிரச்சனை இல்லாமல் இருந்தாலே காணும், மிச்சதெல்லாம் நான் பார்த்துருவேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி அபி, நீ வந்து இந்த மாதிரி பெரியவங்க பேசுகிறதே கேட்டுட்டு இருக்கக்கூடாது, நீ உன்னோட படிப்பை வந்து கவனமாக பார்க்கணுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம், நான் நல்லாவே படிப்பேன், இவங்களா தான் கூப்பிட்டு கேட்டாங்க, அதனால தான் வந்து நான் அவங்களுக்கும் பதில் சொல்லிவிட்டு நான் எங்கே போக போகிறேன்றதை உங்களுக்குமே சொல்லியிருக்கிறேன், சந்தோஷமான்ற மாதிரி வந்து அபி கேட்குறாங்க. ஆமாம், ரொம்ப சந்தோஷம், இந்த மாதிரி ஒரு நாளுக்காகத்தான் நானுமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன்ற மாதிரி வந்து வேலன் வந்து சொல்கிறாங்க. சொல்லி அதுக்கப்புறமா வந்து அபி வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. சரின்னுட்டு அவங்க ஃபோனை வச்சிடுறாங்க. இதுக்கப்புறமா வந்து வேலன் என்ன யோசிக்கிறாங்கன்னு சொன்னால், சேரன் இந்த மாதிரியெல்லாம் டூருக்கு வந்து சக்தியையோ அவங்களோட ஃபேமிலியில் இருக்கிற எல்லாரையுமே கூட்டிகிட்டு போகிற ஆளே கிடையாது. இதுக்கு முன்னாடி எல்லாம் எத்தனையோ தடவை வந்து நாங்கள் டூர் போகும்போது சேரனை வர சொல்லி கேட்கும்போது இல்லை இல்லை நான் வரலைன்ற மாதிரி வந்து சொல்கிற சேரன் இப்போ இதுக்கு அவசரப்பட்டு சக்தியை வர சொல்லி கேட்குறாங்க, அபியை வர சொல்லி கேட்குறாங்க, குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையுமே கூட்டிகிட்டு போகிறன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, என்னத்தை மறைக்கிறாங்க, என்ன பண்ண நினைக்கிறாங்க, இதெல்லாம் தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து அபி சொன்ன மாதிரி நான் இந்த டூருக்கு நானுமே போகத்தான் வேணுமன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. நான் தனியாக போனால் சரியாக இருக்குமா, அல்லது சங்கர் சேரையும் கூட்டிகிட்டு போட்டான்ற மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இல்லை வேண்டாம், நானே தனியாக போவோம், சங்கர் சேர் வந்தால் ஒருவேளை வந்து இவங்க எதுக்கு வந்தாங்க தெரிஞ்சு தான் வந்திருக்கிறாங்களாக்குமன்ற மாதிரி வந்து சந்தேகப்படுவாங்க. நான் தனியாக போனால் இவங்க ஏதோ ஒரு அளவலாக வந்திருக்கிறாங்க போல இருக்குன்ற மாதிரி வந்து அலட்சியமாக விட்டுடு விட்டுடுவாங்கன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. நினைச்சிட்டு என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், சக்திக்கு அவங்க நல்லது பண்ணுறதுக்கு பதிலாக கெட்டது பண்ண நினைக்கிறாங்க. ஆனால் அதை வந்து நான் ஒரு காலம் வந்து விடவே மாட்டேன் என்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்கன்னு சொன்னால், சேரன் வந்து தன்னுடைய தங்கச்சிக்கு நல்லது தானே பண்ணணும், ஆனால் வந்து அவங்களுக்கு விருப்பம் இல்லாத விஷயத்தை என்ன வந்து பண்ண போகிறாங்க, அதுக்காகத்தான் வந்து இந்த மாதிரி ஒரு ட்ரிப் வந்து கூட்டிகிட்டு போகிறதா சொல்லியிருக்கிறாங்கன்ற மாதிரி வந்து தனக்குள்ள நினைக்கிறாங்க.
இதை பற்றி யார்கிட்ட கேட்குறது ஒன்றுமே புரியலையே. சரி, அவங்க எப்போ போகிறாங்களோ அப்போ நானுமே போகலாம், போகும்போது எல்லா விஷயமும் தெரியும் தானே என்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. மனசுக்குள்ள அவங்களுக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. கண்டிப்பாக வந்து தீபன்ற விஷயமா தான் சக்தியை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க போல இருக்குது. ஆனால் அதை நேரடியாக அபிட்ட எப்படி கேட்குறது? அபி என்ன நினைப்பாங்க, அவங்க சின்ன பொண்ணாச்சே, அவங்க வந்து சக்தி மாதிரி வளர்ந்தவங்களாக இருந்தால் கேட்கலாம், இவங்ககிட்ட எப்படி போய் இதெல்லாம் கேட்குறது, எதுக்கு வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம்ன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. வேலன் வந்து சந்தேகப்படுற மாதிரி வந்து சேரனும் வந்து தீபனுக்கும் சக்திக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக தான் இந்த டூரை வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. இந்த விஷயம் வந்து ஓரளவுக்கு வந்து வேலனுக்கு தெரிஞ்சிட்டுது. ஆனால் வந்து வேலன் அதை தடுத்து நிறுத்துவாங்களா, அல்லது அவங்க போகிறதுக்கு முன்னாடியே இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்களா, என்ன நடக்க போகுது, சரியான நேரத்தில் அபி எல்லா விஷயங்களையும் வந்து வேலனுக்கு சொல்லுவாங்களா என்றதை காய்ஸ் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Okay, thank you, bye.